தேங்காய்.
நான் ஃப்ரிட்ஜில் பார்த்த வரைக்கும் தேங்காவே இல்லை.
சரி, கார சட்னி பண்ணிப்போம் காலையில். பண்ணிட்டு தோசை ஊற்றிட்டு
இருந்திருந்தா தேங்காய் சட்னி பண்ணு, இல்லைன்னா கார சட்னி பண்ணு.
மதியானத்துக்கு கோஸ் இருந்துச்சு. கோஸ் இருந்துச்சு.
அதுக்கு
பீன்ஸ் கேரட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு.
அதான் என்ன சொல்ல வர, முடிவா என்னன்னு சொல்லிடு, சுற்றி வளைக்காத.
விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
படிக்கிறியே இல்லையோ, சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் கரெக்டாக கேட்டுப்பான்.
நான் என்ன கேட்டேன், நீ சுற்றி வளைக்கிறத விட இது நேராக என்ன சரியா சொல்லிடுறேன்னா என்னமோ செய்யலாம்.
வெஜ் பிரியாணி. வெஜ் பிரியாணி. வாங்க வீரமணி ப்ரோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. வாங்க, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? வாங்க பாலா தம்பி வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரண்ட் நீ சீக்கிரமாக வந்துருச்சு.
101, 110, 105, இல்லை 120,
ம். ஜனா ப்ரோ, 2025ஆம் ஆண்டில் உங்கள்
130.
Thank you.
அம்மா 200 சுற்று சுற்றிடுச்சுமா.
நாங்கள் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம், சாயந்தரமாக சாப்பிட்டோம். மூன்றாவது like. Thank you Jana bro.
Mummy 200 தடவை ஃபேன் சுற்றிடுச்சு.
ம். அடே, ஃபேன் சுற்றுறதெல்லாம் நீ எண்ண முடியாது.
என்னது என்னது என்ன?
வாங்க அப்பா, வணக்கம்மா. நான் வந்துட்டேன்ல, அதான் கரண்ட்டு வந்துடுச்சு. ஆமாம் அப்பா, கரண்ட்டு போணுச்சு வந்துடுச்சு.
இந்த மாதிரிலாம் பார்த்துக்கலாம்ப்பா வரதுக்கு முன்னாடி.
ஐயா வாருங்கள். சாப்பிட்டீங்களா? எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரமணி ப்ரோ ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. ரொம்ப நாளாக நான் என்ன முடியாது. ஆமாப்பா, அதை தான் சொன்னேன். ஃபேன் ஓடுறதெல்லாம் இவன் எண்ணி சொல்கிறானா. காலையில் ஸ்கூலுக்கு போனால் மனுஷன் என்னன்னா தூங்காமல் பேசிகிட்டு இருக்கான் என்கிட்ட.
ஆ நீதான் பேசிட்டு
சுற்றுறது எண்ண முடியாது கிஷோர் அப்படிங்கிறாரா அப்பா.
என் கண்ணு பார்த்து கழுகு போடுவேன்.
கழுகு பார்வையா எண்ணுவாராம் இவர். என்னென்ன சொல்கிறான் பாருங்க. ஃபேன் சுற்றுறது எண்ண முடியாது, வானத்தில் இருக்க நட்சத்திரத்தை எண்ண முடியாது.
என்ன நான் சொன்னேன்? ஃபேன் சுத்துறது தான் சொன்னேன்.
அப்படி தானப்பா?
அப்படி இல்லை, வீடியோ எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபேனோட விட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டு ஸ்லோ மோஷனில் வச்சு சுத்தலாம்.
ம். எப்பா ஃபேனை ஸ்லோ மோஷன் வச்சு என்னலாங்கிறான்ப்பா.
அது வேகமாக அஞ்சு அஞ்சு தடவையாக சுற்றுனது.
இவன்கிட்ட நீங்கள் எதாவது பேச முடியுமா? ஃபேனை ஸ்லோவாக வச்சுட்டு எண்ணலாங்கிறான். வேகமாக சுற்றினா தான் எண்ண முடியாதான், ஸ்லோவாக வச்சு எண்ணலாங்கிறான்.
ஒரு இதை மட்டும் கலர் அடிச்சு வச்சுட்டு போதும்.
இவன்கிட்ட பேச முடியாது.
இப்போ பேசுனி, அதுக்கு பேர் என்ன?
ஐயோடா சாமி, விடுடா சாமி.
நான் சாமி இல்லை, மனுஷன்.
ஐயோ குலே முருகா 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 முருகா.
வா, நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் முருகன் முடியல.
டேய் எனக்கு கோவம் வந்துடும்டா அப்புறம்.
எனக்கு காவாது இப்பயே வந்துமே.
ஏடே எனக்கு கோவம் வந்துடும்டா அப்புறம். அம்மா கோவம் வந்துடும்டா கிஷோரு, நீ ஓவராக ஓட்டிக்கிட்டு இருக்கடா, எனக்கு செம வந்துடும்.
அப்போ அப்புறமா இருக்கும் அது.
என்ன வர வர ஓவராக பண்ணிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிற, அப்பாவே கலாய்க்கிற, என்னையும் கலாய்க்கிற.
அப்புறமா இருக்கும் டிப்பியே வரட்டும்.
எனக்கு கோவம் அப்புறமேல் கோவம் வரக்கூடாது, இப்போ வந்துடுமா? ஆ என்ன நான் சொல்கிறான் பாருங்கப்பா, இவன் கேட்க மாட்டேங்கிறான், சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா.
ஆ,
எட்டாத உயரத்தை நிலவை வைத்தது யாரோ?
நீ என்ன சொன்ன? நான் என்ன கேட்கல?
நிலவை வச்சதெல்லாம் யாரும் தெரில. வீரமணி ப்ரோ போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
கடவுள் தான் வச்சாரு.
சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கலையராஜா அண்ணா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? எத்தனை சுத்துன்னு கணக்கு பண்ணலாம் பண்ணலாம். அதை தான்ப்பா அவனு சொல்கிறான், ஸ்லோவாக வச்சு எத்தனை சுற்று சுற்றுதுன்னு கணக்கு பண்ணலாம் அப்படிங்கிறான் கிஷோரு.
ஒரே ஒரு இதுக்கு மட்டும் பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தான்.
அவன் உங்களுக்கு மேலே இருப்பான் பேசுறது, என் பேரெல்லாம் அப்படித்தான் இருப்பான்.
இல்லைம்மா, பாசம்ல இப்போ என்னோட ஹைட்டுமா.
Happy new year madam. Thank you அண்ணா, நன்றி அண்ணா. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு ஹாப்பி நியூ இயர். எட்டாத எல்லோருக்கும்.